Ukraine போர் தீர்மானத்தில் ரஷ்யாவுடன் கைகோர்த்த அமெரிக்கா.
Neither these amendments nor the resolution offered by Ukraine will stop the killing. The U N must stop the killing. We urge all member states to join us in returning the U N to its core mission of international peace and security.
ஐநா உக்ரைன் போர் கண்டன தீர்மானத்தில் ரஷ்யாவுடன் அமெரிக்கா இணைந்து வாக்களித்தது. அதாவது யாரும் எதிர்பாராத விதமாக ஐநா பொது சபையில் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போரை கண்டிக்கும் தீர்மானத்திற்கு எதிராக ரஷ்யாவுடன் சேர்ந்து அமெரிக்கா வாக்களித்தது என்று சி என் என் செய்தியும் வெளியிட்டுள்ளது. உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவுடன் கொண்டுவரப்பட்ட இந்த தீர்மானத்தை அமெரிக்கா எதிர்த்ததன் மூலம் நீண்ட காலமாக நட்பு நாடுகளாக இருந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக ரஷ்யாவுடன் கைகோர்த்துள்ளது. மாஸ்கோ உக்ரைன் மீது முழு அளவில் படையெடுத்ததன் மூன்றாம் ஆண்டு நிறைவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது என்று சமீபத்தில் வெளியான செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. trump நிர்வாகம் மாஸ்கோவுடன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் அமெரிக்க அதிபர் donald trump உக்ரைன் அதிபர் விளாடிமிர் zelensky யை கடுமையாக விமர்சித்தும் வருகிறார். இந்த தீர்மானம் பொது சபையில் தொண்ணூத்தி மூன்று வாக்குகளுடன் நிறைவேற்றப்பட்டது. russia கூட்டமைப்பு உக்ரைன் மீது முழு அளவில் படையெடுத்து மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது என்றும் இது உக்ரைனுக்கு மட்டுமல்லாமல் மற்ற பிரதிநிதிகளுக்கும் உலகளாவிய ஸ்திரத்தன்மைக்கும் பேரழிவு மற்றும் நீண்ட காலமாக விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்று கவலை தெரிவிக்கிறது. மேலும் மோதலை குறைக்கவும் விரைவில் விரோத போக்கை நிறுத்தவும் உக்ரைனுக்கு எதிரான போருக்கு அமைதியான முறையில் தீர்வு காணவும் அழைப்பும் விடுக்கப்படுகிறது.
A simple, historic statement from the General Assembly that looks forward, not backwards. A resolution focused on one simple idea: ending the war. A path to peace is possible. Mister President, that is why the United States opposed putting forward another resolution, and that is why we cannot support Ukraine's resolution, and we urge its withdrawal in favor of a strong statement committing us to end the war and work towards a lasting peace.
America ஒரு மாற்று தீர்மானத்தை கொண்டு வந்தது. அதில் ரஷ்யாவை ஆக்கிரமிப்பாளர்களாக குறிப்பிடவில்லை அல்லது உக்ரைனின் பிராந்திய ஒருமைப்பாட்டை அங்கீகரிக்கவில்லை என்று சமீபத்திய செய்தியில் வெளியிட்டுள்ளது. இது மோதலை விரைவாக முடிவுக்கு கொண்டு வரவும் உக்ரைன் மற்றும் russia இடையே நீடித்த அமைதியை ஏற்படுத்தவும் வலியுறுத்துகிறது. மேலும் russia உக்ரைன் மோதல் முழுவதும் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு இரங்கல் தெரிவிக்கிறது மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி ஐக்கிய நாடுகள் சபையின் முக்கிய நோக்கம் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை பேணுவதும் மற்றொரு பக்கம் தகராறுகளை அமைதியான முறையில் தீர்ப்பதும் ஆகும் என்று கூறுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
They, the attempt to add this language detracts from what we are trying to achieve with this forward-looking resolution.
A firm consensus from the members of this body to unite behind a resolution calling for the end to this conflict.
America திங்கட்கிழமையன்று ஐ நா பாதுகாப்பு கவுன்சிலில் அதே வரைவு தீர்மானத்தை அறிமுகப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொது சபையில் வாக்களித்ததற்கு முன்பு ஐநாவுக்கான அமெரிக்கா தூதரகத்தின் பொறுப்பாளர் டோ டோரத்தி ஷியோ உக்ரைன் மற்றும் russia உட்பட அனைத்து உறுப்பு நாடுகளுக்கும் தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இது ஒரு எளிய, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அறிக்கை. இது கடந்த காலத்தை பார்க்காமல் எதிர்காலத்தை நோக்குகிறது. போர் முடிவுக்கு வருவதை நோக்கமாக கொண்ட ஒரு தீர்மானம். அமைதிக்கான பாதை சாத்தியமாகும் என்று அவர் கூறினார். மேலும் திரு தலைவர் அவர்களே, அதனால்தான் அமெரிக்கா மற்றொரு தீர்மானத்தை முன்வைப்பதை எதிர்த்தது. மேலும் உக்ரைனின் தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்க முடியாது. போரை முடிவுக்கு கொண்டு வரவும் நீடித்த அமைதியை நோக்கி பணியாற்றவும் உறுதியளிக்கும் ஒரு வலுவான அறிக்கைக்கு ஆதரவாக அதை திரும்பப் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று டோரோத்தி ஷியா தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கு எதிரான வார்த்தைகளை வலுப்படுத்தவும் உக்ரைனின் பிராந்திய ஒருமைப்பாட்டை உறுதிப்படுத்தவும் பல திருத்தங்கள் நிறைவேற்றப்பட்ட பின்னர் அமெரிக்கா தனது சொந்த தீர்மானத்திற்கான வாக்கெடுப்பில் இருந்து விலகியது. இந்த தீர்மானத்திலிருந்து இந்தியா விலகியிருந்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.